விஜயண்ணா வீட்டில் பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு போஸ்ட் கார்டு ரஜினி சார் வீட்டில் போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான் அசிங்கமா இல்லை என்ன கேவலமான ஒரு பழப்பு மிஸ்டர் சீமான் உங்களுக்கு உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்த திமுக கால போய் விடுறீங்க யாரும் சீமான நம்பாதீங்க ஏன் வாழ்க்கையவே சீரழிச்சு வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை நேர்மையான அலசல் சார்ந்திராத உறுதி தெளிவான நடை அரசியல் அடையாளம் வார இதழ் விஜயன வீட்டுல பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்ததா போஸ்ட் கார்டுல ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சு எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்க மிஸ்டர் சீமான் விஜயன் கிட்ட தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடைக்கலையா ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க வாய் தான் சொல்லுச்சு அவர் கனடாக்காரு அவர் மேல உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வறுத்தெடுத்து பாக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் மேட மேடையே அவரை கொச்சப்படுத்தினீங்களே அதை மறந்துட்டா நேற்று அவர் வீட்டுல பிச்சை எடுத்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க அசிங்கமா இல்ல என்ன கேவலமான ஒரு குழப்பம் மிஸ்டர் சீமான் உங்களது விஜயன் என்கிட்ட தப்பிக்கணும்னா ரஜினி சார் காலில் போய் விடுறீங்க உங்க மேல நான் வந்து வழக்க கொடுத்த திமுக காலில் போய் விழுறீங்க உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான் தமிழ்நாடு மக்கள் கிட்ட சொல்றேன்னு யாரும் சீமான நம்பாதீங்க நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் உலகத்துக்கே தெரியும் என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகாவில் தூக்கி அனாதையாக போட்டிருக்காரு எங்க அக்கா நடக்க கூட முடியாம மோசமான நிலைமையில இருக்காங்க அந்த நிலைமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு மதுரை செல்லமன்றவனை வச்சு வீடியோஸ் வாங்கின்னு என்னை ராவும் பகலுமா டார்ச்சர் பண்ணி எடுத்தாரு அதை தாங்க முடியாம தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமா மேடை மேடையா பேசிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கிறாரு யாரும் சீமான சப்போர்ட் பண்ணாதீங்க ஓகேயா தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க நான் ஏமாந்த மாதிரி தமிழ்நாடு மக்களை சீமான் கிட்ட ஏமாறதுக்கு நவிடவே பாட்டேன் இது போல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்